இந்த சதுரங்க வேட்டை படத்தில் ஒரு டைலாக் வரும். அதாவது MLM அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் நின்றுட்டு அந்த நட்டி, அந்த கேமராமேன் நட்டி வந்து அந்த ஹீரோவாக நடிச்சிருப்பார், அவர் பேசுவார். இந்த MLM அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறத அப்புறம் நான் சொல்கிறேன். அந்த படத்தில் வர்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா வந்து இது ஒரு ஏமாத்து தொழில், இது பித்தலாட்டம் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதை ஏன் உடைக்கக்கூடாதுன்னு என் எம்டி கேட்டார். அப்படி நினச்சதுனால தான் நான் இங்கே நிற்கிறேன், என் BMW car வெளியில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை ஏமாத்துறதுக்கான ஆசையை தூண்டுதல் தான் வந்து கருணை எதிர்பார்க்க கூடாது, ஆசையை தூண்டணும் அப்படிங்கிற டைலாகெல்லாம் அந்த படத்தில் நிறையா வரும். அந்த MLM அப்படின்னா என்ன அப்படின்னா, அது என்னுடைய இப்போ ரீசெண்டாக ஒருத்தரை நான் சந்தித்தேன். அவன் என்னை போட்டு மண்டை கொன்னுக்கிட்டு இருக்கான். அவன் பேராவூரணிக்காரன் தான். அவன் அந்த வீடியோ பார்க்கணும் மெயினாக. என்ன அப்படின்னா வந்து MLMனா மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படின்னு அர்த்தம். அதாவது பல பொருட்கள் இருக்கும், அதை வந்து சந்தைப்படுத்துதல். அந்த பொருள் என்ன ஏதுன்னே தெரியாது. இந்த லில்லி பூட்டையா, இந்த ஈமு கோழி, அது மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு வருவாங்க. இந்த பேஸ்ட்டு வந்து 2000 ரூபா, 2000 வருஷத்துக்கு பழமையான மூலிகையிலேருந்து தயாரித்தது அப்படின்னு சொல்லி என்னையும் மண்டையை கழுவ பார்த்தான். நான் தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்ததுனால என்னால் ஒரு 2-3 பேர் தப்பிச்சாங்க அவன்கிட்ட இருந்து. அது உள்ளே இழுக்க பார்த்தான். அந்த MLM கம்பெனியில் அது நிறையா பேர் தெரியுறாங்க. என்னை மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அறந்தாங்கி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பக்கத்து ஊருக்கு போனேன். அங்கே வந்து என்னைய மாதிரியே புதுசாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் எனக்கு தெரியும் முன்னாடியே, நான் சதுரங்க வேட்டை படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த மாதிரி ஒன் இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதில் கொஞ்சம் ஒரு சின்னதாக பாதித்தேன். எனக்கு ஒரு 1000 ரூபாயோட போச்சு. ஒரு பாதிக்கப்பட்டவனுக்கு தானே இன்னொரு பாதிக்கப்பட்டவனை பற்றி தெரியும் அப்படிங்கிறதுனால வந்து சரி அங்கே போய் யாரையாவது காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு தான் அந்த 2 பேரை நான் அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுலேருந்து அது MLM குரூப்பை எப்படி அப்படின்னா வந்து அவன் நம்மக்கிட்ட அணுகிற முறையை வந்து ரொம்பவே இதுவாக இருக்கும். அவன்கிட்ட அவன் இதுக்குள்ளே தான் இருக்கானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. திடீர்னு அவங்களோட கை குலுக்கி பேசி பழகும், ரொம்ப டீப்பாக நம்மளோட பழகுவாங்க. பழகுனதுக்கு அப்புறம் தான் உள்ளுக்குள்ளே போனால் தெரியுது, நீங்கள் ஏன் இங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நான் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், ஆனால் வந்து வெளியில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிமா. என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டால் MLM அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியோட பேரை சொல்லுவான். இதில் இருக்கேன், நாங்கள் வந்து மீட்டிங் போடுவோம், அங்கே மீட்டிங்கெல்லாம் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போவாங்க, ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போவாங்க, தாய்லாந்து ட்ரிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு 2000 கட்டி ஐடி எடுத்து உள்ளே வாங்க முதல்ல, அந்த 2000த்துக்கு உங்களுக்கு பொருள் கொடுத்துருவாங்க அப்படிம்பாங்க. என்ன பொருள் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்குற பொருள்லாம் தருவோம் அப்படின்னு பேஸ்ட்டு ப்ரெஷ்லேருந்து எல்லாமே சொல்கிறான். பேஸ்ட்டு வந்து ஒன்று 2000 ரூபாயாம் ஒரு பேஸ்ட்டு. அது வந்து MRP ரேட்டில் 1500க்கு உங்களுக்கு தர்றோம், அது 2500 ரூபா வரையும் விற்கலாம், 2000 ரூபாயோட பழமையான மூலிகையிலேருந்து எடுத்தது அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. சோப்பு தான். அது துணி சோப்பு வந்து ஒரு பாரு நான் 100 ரூபாய்க்கு நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்குது. இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் இல்லையா, அந்த விலை போகாத, யாருமே கம்பெனி படாத, கேள்விப்படாத ஒரு பேர். அதெல்லாம் பார்த்து திகச்சேன். அந்த மீட்டிங்கில் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன் அறந்தாங்கில.
உட்காந்து கவனிக்கும் போது தான் தெரியுது, ஒவ்வொருத்தனையும் மண்டையை கழுவுறான். உள்ளே வாங்க, நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானல் ட்ரிப்பு, தாய்லாந்து ட்ரிப்பு, நீங்கள் ஐடி எடுத்து ஒரு 10 ஐடி சேர்த்துட்டீங்கன்னா அவனுக்கு என்ன டார்கெட் அப்படின்னா வந்து அந்த பொருளை விற்கிறோமோ இல்லையோ அந்த 2000 கட்டி நான் உள்ளே சேரணும், அதுக்கப்புறம் நான் 10 பேரை 2000 கட்ட சொல்லணும். அவனுக்கு அதாவது என்னை ஹெட்டாக நினச்சிக்குவான் நான் அந்த கீழே உள்ள 9 பேரும். அப்போ நான் வந்து ஸ்டார் ஆயிடுவேனா, அப்புறம் சூப்பர் ஸ்டாரா, அப்புறம் மல்டி சூப்பர் ஸ்டாரா, அப்புறம் என்னமோ ஒரு இலவு சொன்னாங்க, அது என்னன்னு தெரியலை. என்னென்னமோ ஸ்டார்லாம் சொல்லிவிட்டு அந்த இவ ஒருத்தி அந்த சதுரங்க வேட்டை படத்துலேயே மேடையிலன்னு சொல்லுவாங்க, நான் டைமண்ட் ஆகணும், க்ரௌன் ஆகணும், இப்போ நான் சில்வரில் இருக்கேன், 50 பேர் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலவைத்தான் பண்ண சொல்கிறாங்க. சரின்ட்டு அந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச மண்டே கழுவி நான் ஒத்துக்கலை, கடைசி வரைக்கும் நான் ஒத்துக்கவே இல்லை அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் உள்ளே போகிறதுக்கு. சரின்ட்டு என் கூட வந்ததில் ஒன்று மாட்டிக்கிச்சு. உடனே 2000 பணம் வச்சுருந்து கட்டி ஐடி எடுத்து இப்போ அது ரோட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது 10 பேரை சேர்க்குறதுக்கு. அது வந்து வேறு கதை. இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன். ஆனால் பாமர மக்களை தான், பாமர ஏழை மக்கள், கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள தான் டார்கெட் பண்ணி MLM உள்ளே எழுதுக்கிட்டு இருக்கே தவிர பணக்காரன் மிடில் கிளாஸ் கூட, மிடில் கிளாஸும் நிறைய பேர் மாட்டிக்கிறான் தான். நானும் பார்த்துட்டேன். மிடில் கிளாஸில் என்னை அணுகிற ஒருத்தர்கிட்ட நான் எப்படி மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். MLM பற்றி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆ தெரியுமே அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். எவ்வளோ நாளாக தெரியும்? 2 வருஷமாக. 2 வருஷமாக உங்கள் லைஃபே வேஸ்ட்டு பண்ணிட்டீங்களே, முதல்ல உள்ளே வாங்க, நான் இருக்கேன், என் மூலமாக அங்கே போகலாம், கோஆர்டினேட்டர் அது இதுன்னு சொல்லிவிட்டு எங்கேயோ டாப்பில் ஒருத்தனை கூட்டிகிட்டு போய் குடும்பம் தான் படுத்துனாங்க அன்னைக்கு. அப்புறம் அது அறந்தாங்கி முடித்த கையோட திருச்சி போனேன். திருச்சிக்கு திரும்ப கூப்பிட்டுருந்தாங்க, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். அங்கே ஒரு மண்டபத்தை பிடிச்சிருந்தாங்க. டெல்லியிலேருந்து ஒருத்தன், பீகார்லேருந்து ஒருத்தன். எனக்கு 120 வயசாச்சு, நான் இன்னும் தடமாக இருக்கேன்னா எனக்கு இந்த இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சதுரங்க வேட்டை படத்தில் காட்டுவான்ல, அது மாதிரி ஒரு 2-3 குரூப்பு. அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த காமெடினா சிரிப்பு தாங்க முடியலை. ஹரிப்பட டைரக்டர் ஹரிப்பட காமெடி மாதிரி சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். திருச்சியில் ஏதோ ஒரு மண்டபம் தான், அந்த மண்டபம் பேர் கூட தெரியல. ஆனால் மக்களை நீங்கள் விழிப்பாருங்க. இந்த MLM group உங்களை தேடி வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் விழிப்போடு இருந்து தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட மாட்டிடாமல், உங்கள் லைஃபே தொலைச்சிட்டிங்களே, 2 வருஷம் போச்சு, 5 வருஷம் தொலைச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அனுபவாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருவாங்க. நீ ஐடி சேரு, ஐடி சேரு, நீங்கள் கட்டின காசு கிடைக்காது. கட்டின காசுக்கு பொருள் கிடைக்கும், ஆனால் அந்த பொருள் வந்து ப்ரெஸ்ஸு வந்து 450 ரூபானா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? 20 ரூபாய்க்கு பல்ல தொலைக்கிட்டு தூக்கி போட்டு போகிறதுக்கு ஒரு மாதம் யூஸ் பண்ணுவேன் நான்லாம். 20 ரூபாய்க்கு ப்ரெஸ் வாங்கினேன். 450 ரூபா ப்ரெஸ்ஸு எங்கேயுமே கிடைக்காது. யானையோட முடியிலேருந்து எடுத்ததும்பா, ஏதோ யானையோட வால்லேருந்து எடுத்தது, அப்படியே பல்லு க்ளீனாக போகும், மஞ்சளாக இருக்காது அப்படி இப்படி மண்டே குழப்புவோம். அந்த பொருளை எப்படியா வித்துட்றா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ அவன்கிட்டலாம் மாட்டாதீங்க. MLM குரூப்புக்கிட்ட தயவு செஞ்சு எவனுமே மாட்டாதீங்க. அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்க உலகம் வந்து கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் என்ன உள்ளே வரலை, கற்பனை உலகத்தில் தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். உங்களை நான் மீட்டு வந்து புது உலகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்ப வேண்டாம்.